அதே போல இன்னும் ஒரு முன்னாள் அமைச்சர் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக இருந்த சந்திராணி பண்டாருக்கு எதிராகவும் குற்றப்பகிர்வு பத்திரம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. முன்னாள் அமைச்சர் சந்திராணிக்கு குற்றப்பகிர்வு பத்திரம் கையளிப்பும் அடிப்படை ஆட்சேபனைகளை முன்வைக்கும் சட்டத்தரணி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதை காணலாம். முன்னாள் அமைச்சர் சட்ட சட்டத்தரணி மன்னிக்கவும் முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டார கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியின் போலல் ஊழல் குற்றச்ச குற்றத்தை செய்ததாக கூறி நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த குற்றப்பகிர்வு பத்திரம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலையில் பிரதிவாதி முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. நல்லாட்சி அரசாங்கம் என்பது நாட்டில் நல்ல ஆட்சியை உருவாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட அரசாங்கம். எனவே அந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட மூன்றரை நான்கு வருடங்கள் நீடித்தது. எனவே அந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியிலும் இவ்வாறு அமைச்சர்களாக இருந்தவர்கள் தங்களுக்கு ஏற்ற வகையில் அந்த அமைச்சுக்களை தம்வசம் வைத்துக் கொண்டு கொள்ளையடித்திருக்கிறார் என்பதாகத்தான் தெரிய வருகிறது. அதே போல தங்களுக்கு தேவையானவர்களை அமைச்சுக்குள் இணைத்துக் கொண்டு அரசாங்கத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்திய பல விடயங்கள் தொடர்பில் இன்றைய அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே உரிய நடைமுறைகளை பின்பற்றாது உலர்வளைய அபிவிருத்தி திட்ட பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு நபர் ஒருவரை நியமித்தமை மற்றும் சட்டவிரோதமாக சில அபிவிருத்தி திட்டங்களுக்கு தனக்கு நெருக்கமானோரை நியமிக்க அமைச்சின் செயலாளருக்கு அழுத்தம் கொடுத்தமை ஊடாக தண்டனைக்குரிய குற்றத்தை புரிந்திருப்பதாக கூறி சிறுவர் மகளிர் விவகாரம் மற்றும் உலர்வளைய அபிவிருத்தி குறித்த முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு இது குறித்து குற்றப்பத்திரிகையை கடந்த மே மாதம் இருபதாம் தேதி தாக்கல் செய்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் உலர்வளைய அபிவிருத்தி திட்ட பணிப்பாளர் நாயகமாக சந்திரவன்ச என்பவரை நியமித்தமை, தனக்கு நெருக்கமானோரை பல்வேறு பதவிகளுக்கு சட்டவிரோதமாக நியமிப்பதற்கு அழுத்தம் கொடுத்தமை ஊடாக லஞ்ச ஊழல் சட்டத்தின் எழுபதாவது அத்தியாயத்தின் கீழ் ஊழல் எனும் குற்றத்தை புரிந்திருப்பதாக கூறி இவ்வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகையில் பதினோரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோடு எட்டு பேர் சாட்சியாளர்களாகவும் வழக்கு பொருட்களாகவும் இருபத்தைந்து ஆவணங்களும் பயிரிடப்பட்டிருப்பதை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. நேற்று இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சந்திராணி பண்டார் ஆஜரான நிலையில் அவரிடம் குற்றப்பகிர்வு பத்திரம் கையளிக்கப்பட்டது. பின்னர் குற்றஞ்சாட்டப்பட்டவரின் கைரேகையை பதிவு செய்ய உத்தரவிட்ட நீதிபதி தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார். இதன்போது பிரதிவாதியின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ஜனாதிபதி சட்டத்தரணி நலிந்து நளின் லதுவெட்டி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பகிர்வு பத்திரிகை அடிப்படை ஆட்சேபனைகளை முன்வைக்க எதிர்பார்ப்பதாக நீதிமன்றில் தெரிவித்தார். அதன்படி வழக்கின் இணைப்புகளை பிரதிவாதியிடம் ஒப்படைக்க வழக்கை மீண்டும் எதிர்வரும் இருபதாம் தேதி விசாரணைக்கு அழைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எனவே அந்த காலப்பகுதியில் பல்வேறு மோசடி இடம்பெற்றது. ஒன்று, மக்களின் பணத்தை கொள்ளையடித்து தங்களுடைய சொத்துக்களை அதிகரித்துக் கொண்டவை, தங்களுடைய உறவினர்களுக்கு அந்த அமைச்சின் ஊடாக வழங்கப்பட வேண்டிய டெண்டர்கள், அதே போல பதவி நிலைகள் ஆகியவற்றை தங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக வழங்கி அதிலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டமை, அதே போல தங்களுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்து தங்களுடைய பதவி மோகத்தின் காரணமாக அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல்வேறு வேலைகளை செய்தமை, அதே போல தங்களுடைய பதவியை பயன்படுத்தி கொண்டு சட்டவிரோதமான நியமனங்களை வழங்கியமை என்று இந்த அரசியல் என்ற விடயத்தை மிகவும் மோசமான ஒரு ஊழல் மிக்க பகுதியாக மாற்றிய பல்வேறு குற்றச்சாட்டுகள் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், parliament எதிராக சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இப்போ அதனுடைய அதிகாரங்கள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அதனூடாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கடந்த கால மோசடிகள் தொடர்பான விடயங்களை அலசி ஆராய்ந்து ஆதாரங்களோடு சாட்சியங்களோடு வழக்கு தாக்கல் செய்து வருகிறது. எனவே அதில் ஒரு வழக்கு தான் சந்திராணி பண்டார, அதே போல மோவின் சில்வாவுக்கு எதிரான இந்த சட்டவிரோத சொத்து குவிப்பு மற்றும் அதே போல அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பான.